இது ஆலயம் தொண்ணூறு, கோவையின் அடையாளம். ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.
சேவை வந்து என்னோட மன நிறைவுக்காக தான் நான் வந்து பண்றேன். என்னோட சந்தோஷங்கள தாண்டி அந்த சேவை பண்ணும்போது, அன்னதானம் பண்ணும்போது எனக்கு ஒரு மன நிறைவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க இல்லையா? கண்டிப்பா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃபிரெண்ட்ஸ் சைட்ல இருந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து வந்திருக்கும்.
கண்டிப்பாக மேடம். உண்மை உண்மை உண்மை
என்ன நம்ம அ நம்மளோட ஃபேமிலிய பார்க்காம நீ என்ன மத்தவங்கள பார்த்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கண்டிப்பா யாரா இருந்தாலும் எழுப்புவாங்க இல்லையா? இத நீங்க வந்து எப்படி சமாளிச்சீங்க?
மேடம். அது இல்லை கொஞ்சம் இல்லை, நிறையா நிறைய இல்லை இப்போ வரைக்கும் நிறைய விஷயம் இருக்கும்.
<laughs> இப்போ வரைக்கும். ம்.
இப்போ கிளம்புற ஆட்டோ டிரைவரை வித் வித்தியாசமாக கேட்குறாரு, எல்லாம் ஷீல்டெல்லாம் தூக்கிட்டு எங்கே போகிற அப்படிங்கும்போது அவருடைய எனக்கு கேள்விகள் இருக்கும் இல்லையா மேடம். இது எல்லாமே ஆரம்பத்துலேருந்து வரதான் மேடம். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி, அப்பா முத்து, நான் வந்து ரெண்டு இது அவங்களுக்கு வந்து கடைக்குட்டி, ரெண்டு அக்கா, கடைசி பையன் நான். அதில் வந்து என்னென்னா எல்லாம் பண்ணும்போது ஒரு பையன் போது என்ன இவன் தான் இன்றைக்கி ஃபேமிலி எல்லா இதுலையும் பண்ணும்போது என்னென்னா புதுசாக ட்ராக் வந்து மாற்றுறோம். எல்லாமே இது பண்ணி பண்ணும்போது போகுது. இவன் என்ன புதுசாக வந்து பண்ணுறான்னு சொல்லும்போது அம்மா அப்பாவுக்கு எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு எதிர்ப்புக்கள் எல்லாமே இதுதான். அதில் வந்து என்னென்னா ஒரு தடைகளை தாண்டி தான் செஞ்சுட்ருக்கோம். உண்மையாக சொல்ல போனால் இவன் தருதலை, இது எங்கே உருப்படாமல் போகுது. அக்காங்கெல்லாம் என்னென்னா டிக்ளேரே பண்ணுறாங்க, இவன்லாம் கடைசி காலத்துக்கு உங்களுக்கு சோறுலாம் போட மாட்டான்ப்பா, இவனும் பண்ண மாட்டான், இவனை எல்லாம் இது பண்ணிடுவான், நீங்கள் வீட்டை எதுவும் சொத்துக்கு இது எழுதி வச்சிடாதீங்க, இவன் நல்லா இருந்தது அனாதாசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு போயிடுவான் அப்படின்னு ட்ராவலில் போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேடம் இந்த ஹோமுக்கு எல்லாத்துக்கும் பண்ணிகிட்ருக்கோம். இடையில வந்து ஒரு காலேஜ் படிக்கிற டைமில் ஒரு ஆக்சிடென்ட் மேடம். ஒரு கொரியர் ஒரு ஓனர் தான் வந்து, ஏன்னா கொரியருக்குள்ளே வந்த காரணம் அவர் தான். ஒரு ஓனர் வந்து ஒரு ரோட்டில் வந்து இது பண்ணும்போது முப்பது அடி ஹைட்டில் மேலேருந்து கீழே விழுகிறோம், பல்ஜாகி கீழே விழுகிறேன். விழும்போது முதுகெலும்பில் வந்து அடிபட்டு பல்ஜாகி இடுப்பு கீழே வந்து செயலிழந்துருச்சு. ஒரு ஆறு மாதம் வந்து பெட்டு தாங்க மேடம். அடிபட்டு ஹாஸ்பிட்டல் அங்கே கொண்டு அட்மிட் பண்ணுறாங்க. எல்லாமே பண்ணி இது இனி வந்து என்னென்னா கங்கா ஹாஸ்பிட்டலில் அந்த ஹிஸ்ட்ரியில் சொல்லுவாங்க எப்படின்னா, முதுகெலும்பு அடிபட்டு நரம்பு அந்த பல்ஜானதுக்கப்புறம் அதை ரெக்டிஃபை ஆகி எந்திரிச்சு வர்றதுங்கிறது மோரலஸ் இது வரைக்கும் இல்லை. அதாவது என்ன, எலும்புக்கு வைத்தியம் உண்டு, நரம்புக்கு வைத்தியம் இல்லைம்பாங்க, அப்படி தான் சொன்னாங்க. ஏன்னா ராஜசேகர் சாருங்கிற அந்த தெய்வம் தான் எனக்கு ஆப்ரேட் பண்ணி எல்லாம் பண்ணார். அந்த டைமில் வந்து வந்த கூட்டங்கள் மேடம், ஏன்னா எனக்கு அப்பா எதுவுமே தெரியல, அத்தனை பேர் பிரார்த்தனை பண்ணது இதெல்லாம் வந்து அவங்க பார்த்துருக்காங்க. அப்புறம் இந்த விஷயத்த சொல்லி ஹோம்லாம் கேள்விப்பட்டு குழந்தைகள்லாம் அழுது ரெண்டு நேரம் சாப்பிடவே இல்லை மேடம். யாருன்னே தெரியாது குழந்தை. அந்த ஹோம் நிர்வாகி வர்றாங்க, வந்துட்டு அந்த டாக்டர்கிட்ட இதெல்லாமே ஆப்ரேஷன் மறுநாள் நடக்குது, இந்த ஈவெண்ட்டுக்குள்ளே நடக்குது. எவ்வளோ தூரம் போகுது பாருங்கள், ஹாஸ்பிட்டல் வெளில நிற்குது. அப்புறம் அவங்க வந்து கேட்கும்போது என்னென்னா இந்த மாதிரி இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது கௌரி எல்லாம் இதுன்னு சொல்லும்போது அம்மா அப்பாட்ட வந்து சொல்கிறாங்க, குழந்தைங்க அந்த விஜயகாந்த் படத்தில் இது பண்ணீங்களா, அதுக்காக அந்த தெய்வத்தோட கம்பேர் பண்ணல மேடம். ஏன்னா அவர் உயரம் வேறு, நான் ஒரு இது. இந்த மாதிரி சொல்கிறாங்க சாப்பிடல அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் அம்மாவுக்கு இதெல்லாம் ஃபீல் ஆகுது, ஓ இப்படி ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த டாக்டர் வந்து கேட்குறாரு, நீங்கள் ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் இருக்கீங்களா, அரசியல் இருக்கீங்களா, இல்லை ஏன் இவ்வளோ கூட்டம் இருக்குது ஹாஸ்பிட்டலில் அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய விஷயம் மேடம் அது. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா டிக்ளேர் பண்ண விஷயம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி இவர் வந்து வாழ்நாள் முழுக்க பெட்டில் யூரின் வந்து டியூப்பு தான், இவருக்கு இடுப்பு கீழே டோட்டலாக இதாயிருச்சுன்னு இல்லை, காலம் முழுக்க இப்படி தான் இருப்பான்னாங்க. ரெண்டே மாதத்தில் வந்து எழுந்து நடந்து இன்றைக்கி உங்களோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்னா இது வந்து தர்மம் தான். இதை கே இதை வந்து ஃபீல் பண்ணதுக்கப்புறம் அப்பா அம்மா நீங்கள் தாராளமாக கேரி ஆன் பண்ணணும்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஏன்னா நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா எந்த ஒரு விஷயம் வந்து எப்படி நம்ம ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன்மகனே சான்றோன் என கேட்டதாயும்பாங்க. அவங்க வந்து என்ன ஃபீல் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு விஷயம் என்னென்னா நம்ம பையன் வந்து எல்லா ஒரு இதில் பண்ணுறது தருதலையாக சுற்றலை, இவன் பொறுக்கி இல்லை, இது இல்லை, இவனுக்கு ஒரு பாதை இருக்குது, இவனுக்கு ஒரு இது இருக்குது. அதெல்லாம் எவ்வளோ மேடம் விஷயம். நீங்கள் அடுப்பில் அந்த பெட்டில் வந்து படுத்திருக்காங்க மேடம். என்னை வந்து பார்க்குறக்கு எல்லோரும் வர்றாங்க, எத்தனையோ பேர் பிஸ்கட் இதெல்லாம் கொடுக்கறதில்ல. நான் வாங்கி கொடுத்த ஸ்லேட் வாங்கி கொடுத்த ஒரு குழந்தை வருது, வந்து எதுவுமே பண்ண அது வச்சிருக்க அந்த கம்மர் கட்டை அது கொடுக்கவும் தெரியாமல் இப்படி கடிச்சிட்டு இப்படி வச்சுட்டு அது பாட்டு போகுது. அதோட இன்பம் அதெல்லாம் இது வந்துடுவீங்கன்னா எல்லாம் அந்த கஷ்டமே தெரியாமல் எந்திரிச்சு நடக்க வச்சாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஃபேமிலி வந்து என்ன ஓகே இது நல்ல இதுதான் சொல்லி அப்படியே ட்ராவல் பண்ணி விட்டாங்க. ஃபேமிலி புரிய வைக்கிறதுக்கு அப்படி ஒரு இன்சிடென்ட்டு பெரிய ஒரு உயிர் போராட்டமே நடந்தது இருந்தது. இன்றைக்கி சொசைட்டி சொல்லவா மேடம் வேணும், எல்லா இதிலும் பேச செய்வாங்க. இதை வச்சு நீ சம்பாதிக்கிறியா, இதை வச்சு லேர்ன் பண்ணுறியா, இதை வச்சு நீ பயங்கர ஏதாவது வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறியா. என்னுடைய வாழ்க்கை இன்றைக்கி வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஒரு வீடு தான், ஒரு இதுதான் என் வாழ்க்கை போயிட்டு இருக்குது. என்ன விமர்சனங்கள் என்ன சொன்னாலும் நான் அதான் சொன்னல மேடம், அது இந்த உலகத்தில் வந்து ஒரே விஷயம் சொல்லுவாங்க, சுகரு ப்ரெஷர்னு என்னென்னமோ வியாதி சொல்லலாம். இன்றைக்கி இருக்கிற படைக்கப்பட்ட எல்லா உயிரினத்துக்கும் கா மரத்துக்கு முதற்கொண்டு மேடம், மரம் செடி முதற்கொண்டு பசி தான் பெரிய நோய். அதுக்கும் தண்ணி இல்லைன்னா கருகிரும். ஒரு மனிதன் பசி தான், பசியை தவிர அந்த நோயை தவிர எல்லாத்துக்குமே ஆட்டோமேட்டிக்காக பசிங்களா மேடம். அது அந்த பசிக்காக இன்றைய வேளையிலும் ஒரு நேரம் ரோட்டுக்காக அலைஞ்சு கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு அந்த உணவை கொடுத்து அந்த பசியாற்றும் போது இவர்கள் பேசுகிற அவமானங்கள் பெருசே இல்லை. நான் கொண்டே கொடுக்கும்போது மேடம் ஃபோட்டோ பண்ணுவோம், அது வந்து விளம்பரம் இல்லை மேடம், விழிப்புணர்வு. ஏன்னா அதனால தான் இந்த ஸ்டேஜில் இங்கே வந்து உட்காந்துருக்கோம். இந்த உணவு கொடுக்கும்போது சொல்லிட்டு போவான், ஒரு பொட்டல சோத்துக்கு இவன் பாரு இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறான் அப்படிம்பா. அவங்க வந்து ஒரு ஹோட்டலில் வந்து ஒருத்தர் பிறந்த நாள்னு இருபது பொட்டலம் கொடுக்குறாங்க. அதை நான் எடுத்து கொண்டு போய் இது பண்ணி உங்களோட உணவை நான் வந்து கொடுத்துட்டேன்னு சொல்லும்போது அவன் பார்த்துட்டு அந்த ஆத்ம திருப்தி இருக்குது பார்த்தீங்களா, ஓ பரவாயில்ல பண்ணியிருக்கேன். இது வந்து ரெக்கார்டுங்க மேடம், டாக்குமெண்ட். பத்திரத்தை ஏன் மேடம் பத்திரம்னு சொல்கிறாங்க? எனக்கு எத்தனையோ உலகம் வந்துடுச்சு, ஏன் இன்னும் டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க? எல்லாமே ரெக்கார்டுங்க மேடம். இவர்கள் வந்து அது விளம்பரம்னு பார்த்தா விளம்பரம், நாங்கள் செய்கிறது விழிப்புணர்வு. அதற்காக அது பேசுவோம். இந்த மான அவமானங்கள் தான் எங்களுடைய முள் படிக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? தலையில் முள் படிக்க கிரீடம் சுமந்தா தான் மாலை வாங்கவே முடியும். அது இல்லாமல் சமுதாய பணி செய்யவே முடியாது. அதனால் விமர்சனங்களை ருசிக்க பழகிட்டோம், சாப்பிட பழகிட்டோம். அதனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை மேடம். அதே மாதிரி இன்னொரு பெரிய விஷயம் மேடம், என்ன பண்ணுறாங்கன்னா கோவிட்டில் ஒரு அவர் சித்தரா என்னன்னு தெரியாது, தலைமுடியோடு விட்டுட்டு எல்லாம் இருக்கிறாங்க. நான் எடுத்துகிட்டு வந்து ஃபோட்டோ அன்றைக்கி வந்து பதிவு போடுறேன்.
என் ஃப்ரெண்டு கூப்பிட்டு சொல்கிறேன், நான் சாக்கடையில் கிடந்த ஒரு முதியவருக்கு உணவு கொடுத்தோம் அப்படின்னு. அவர் என்ன கேட்டார், அவர் சாக்கடை இல்லை, அவர் ஒரு சித்தர் அப்படிங்கிறார். எனக்கு அதெல்லாம் தெரியாது. அப்புறம் காலையில் நான் போகிறேன், ஒரு ஒரு ஆம்னி வேனில் ஒரு நல்ல பெரிய வண்டியில் மிட்டா நல்ல ஒரு வெல் டு பீப்புள் டீ பலகாரம் எல்லாம் வச்சுட்டு அவரை எடுத்துக்கோன்னு சொல்லி இப்படியே கொண்டுக்கிறாங்க. நம்ம நான் போனேன்னா நான் வந்து கேஷுவல் மேடம். ஏன்னா மனிதனை மனிதனாக நேசிக்கணும். நான் போன சுவாமி அப்படின்னு அப்படின்னு சொல்லி வணக்கம் சொல்லிட்டு அத்தனை பேர் கொண்டாங்க. போய் அந்த பொட்டணச்சோறு தான் போட்டுது. அதில் வந்து இவங்க கொடுக்குற அந்த காஸ்ட்லிக்கு அது எதுவும் இல்லை. உடனே பிரித்து அதை அப்படியே சாப்பிட்டு இப்படி ப்ளஸ் பண்ணார். அப்படின்னு என்ன தெரியும் மேடம், அது உதவி செஞ்சாலும் மதிக்கணும் மேடம், அவனை தொட்டு கொடுக்கணும். கோவிலில் சொன்னாங்களே அது நோய் வந்துடும், உனக்கு இது வந்துடும், என்னை வீதி விட்டே தள்ளி வைக்கணாங்க மேடம். எங்கள் பகுதியில் இவன் இவன் இருந்தால் இவன் கோவில் கூட உணவு கொடுத்துட்டு வரான், நோய் வந்துடும் அப்படி இப்படின்னாங்க. நான் எல்லாமே பண்ணேன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு என் குடும்பத்துக்கு எந்த இதுவுமே இல்லை மேடம். இது தினந்தோறும் மேடம் முந்நூறு பேர்த்துக்கு வந்து உணவு கொடுத்தோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லாக்டவுன் முடியிற வரைக்கும். லாக்டவுன் ஃபஸ்ட்டு பீரியடில் கபசுர குடிநீர் கொடுத்தோம். கார்பரேஷன் ஆளு கூட சேர்ந்து வந்து தெருக்களை, அதாவது இயற்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வேப்பல் வேப்பிலை, மஞ்சள், மாட்டு கோமியம், அதெல்லாம் சொன்னால் இவனுக்கு என்னடா கோயம்புத்தூர் கோமியன்ஸ்னு சொல்லி ஒருத்தர் ஃபேஸ்புக் கிண்டலே போட்டான். அதெல்லாம் போட்டு எங்கள் எங்கள் ஏரியாவில் கோவிட்டே வரலைங்க மேடம். அது அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரெக்டிஃபை பண்ணி தடுத்து எல்லாம் பண்ணோம். ஆனால் மூணாவது வீரியமாக வந்து அது பெரிய போராட்டமாக வந்துச்சு. அது அதையும் தாண்டி அவ்வளோ தூரமெல்லாம் கொடுத்து வைக்க எல்லாமே காரணம் என்னன்னா இந்த ஒரு சகிப்புத்தன்மை தான். வந்து என்னென்னா இந்த மாதிரிலாம் எங்கள் பீரியடில் வந்து கோவிட்டில் இதெல்லாம் நிறைய செஞ்சுருக்கிறீங்க, நிறைய பணிகள் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி ஒரு பாராட்டு கடிதம் கொடுத்து ஒரு சான்றிதழ் வழங்கி நல்லபடியாக பண்ணுங்க தம்பின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணாங்க. இந்த மாதிரி இதயங்கள் தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது மேடம் இது. ஏன்னா அது போக மக்கள் சப்போர்ட் இருக்குது, நிறைய பேர் இது பண்ணுறாங்க. நல்லதுக்கு வந்து பார்த்தா மேடம் இந்த காலங்கள் புரியறதுக்கு இதுதான், புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப் லாங் தொடர்ந்து வருவாங்க. அந்த மாதிரி பல நல்ல இதயங்களும் தொடர்போடு எங்கள் பணிகள் தொடர்ந்துகிட்டே இருக்குது மேடம்.
இளைஞர் சமுதாயத்துக்கு ஏதாச்சும் சொல்லணும் அப்படின்னு விரும்புறீங்களா?
மேடம் எப்படி சொல்கிறது, அதை வந்து ஆலயம் எஃப்எம் வந்து ஆரம்பிக்கலாம். அதாவது என்ன, இன்னைக்கு எதுக்கோ ஓடிட்டு இருக்கிற ம முயற்சியில் ஒரு பார்ட் ஆஃப் இது லட்சிய பாதைன்னு சொல்லி ஒரு சமுதாய பணிக்குன்னு பார்ட்டு ஒதுக்கி எப்படி எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துச்சோ அதுக்கு நன்றி சொல்கிற இதுலேயே வந்து இளைஞருக்கும் சொல்கிறதுன்னா, உங்களுடைய பாதை உங்களுக்கு உண்டான வேகமான ஓட்டத்தில் ஓடிட்டே இருங்க. ஏதோ ஒரு தருணம், ஒரு பிறந்த நாள் வருது, உங்களுடைய கொண்டாட்டங்கள் இருக்குது. அந்த கொண்டாட்டத்தில் யாரோ ஒருத்தரை மனநிறைவு பண்ணதான். இந்த ஒரு உதவும் கரங்கள் பப்பா வித்யாகர் சொல்லுவார், பெரிதொருவருக்கு உதவாமல் கழியும் நாட்கள் அனைத்தும் வீண்பர். எப்படின்னா அடுத்தவனுக்கு பயன்படாமல் கழியிற நாட்கள் எல்லாமே வீண்பார். நீங்கள் வந்து எல்லா நாளையும் வந்து வீண் பண்ண வேண்டாம். ஏதோ ஒரு நாள் அது உங்களுடைய பண்டிகைகள் ஏதோ ஒரு இதில் வந்து ஒரு வேளை உணவை கொடுங்கள், பரஸ்பரம் ஒரு அன்பை பரிமாறுங்க, எல்லாத்துக்கும் நண்பர்களாக பழகுங்க. ஒரு தாய் தந்தையருக்கு உங்கள் குழந்தைகளோட அன்பாக இது பண்ணுங்க. இளைய சமுதாயத்துக்கு மீண்டும் சொல்லித்தரது தான். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய புண்ணிய பூமி. ஏன்னா இன்னைக்கு இலக்கியம் பேசினா என்ன இலக்கியமா யாரான்னு கேட்டால் நம்ம முறமான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற மத்தியில் வந்து உலகத்தில் எல்லாமே இந்த உலகத்தில் உண்டு. இங்கே இல்லாத எதுவுமே இல்லைங்க மேடம். இது உங்கள் கைக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் மாற்றி பார்க்கணும். வாட்ஸ்அப்பில் ஆகட்டும், சமூக வலைதளம் எல்லாத்துலேயும் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கெட்ட விஷயம் இருக்கோ அவ்வளோக்கு நல்ல விஷயம் இருக்குது. அதையும் கொஞ்சம் எடுத்துக்கணும்னு சொல்கிறது.
அதாவது ஒரே இதில் சொல்லணும், எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை எனும் சொல்ல இல்லாமல் போக வேண்டும், வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் உயிர்களுக்கெல்லாம். இது ஒரே கான்செப்ட் தான் மேடம். நமக்கு கிடைக்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் கிடைக்கும்னு நினைக்கணும். எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும், வேறு யாருக்கும் கிடைக்கும் அந்த ஒரு எண்ணம் இல்லாமல் இருந்தால் போதும்.
விவேகானந்தர் ரொம்ப பிடிக்கும். அவர நான் ரொம்ப ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
கண்டிப்பாக
விவேகானந்தரோட ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு புடிச்ச ஏதாச்சும் ஒரு லைன் சொல்ல முடியுமா?
ஒரே விஷயம் மேடம், அதே நீங்கள் சொன்ன அதே இந்த யங்ஸ்டர்ஸுக்கும் எண்ணம், சொல், செயல் இவை மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருந்தால் நீங்கள் அடைகிற குறிக்கோளை ஈஸியாக வெற்றி அடைஞ்சு விடலாம். எண்ணமும் சொல்லும் செயலும் மூணும் ஒரே நேர்கோட்டில் மேடம். நம்ம எடுக்கிற விஷயம், இன்றைக்கி நான் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆகணும், அதை அதை எண்ணமாக வைங்க, அதையே சொல்ல காட்டுங்க, அதையே செயலில் காட்டுங்க, அதுக்கு முன்னால் லேர்ன் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஆயிடலாம். எத்தனையோ பேர் ஆயிருக்காங்க மேடம், எதுவுமே இல்லை. அது அதான் சொல்கிறேன் மேடம், ஒரு பாமரன் இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி ஒரு எஃப்எம்மில் வந்து பேசுகிற அளவுக்கு என்னால் வளர முடிஞ்சதுன்னா எத்தனையோ பேரில் வரலாம் மேடம், அது கண்டிப்பாக வரலாம். இது ஒரு மூணு மாதத்துக்கு முடந்த உண்மை நிகழ்வு. கவுண்டம்பாளையம் ஹவுசிங் யூனிட்டில் ஒரு இருபது மாடி இருக்கிற ஹவுசிங் யூனிட் தான். அங்கேருந்து ஒரு பொண்ணு வந்து கீழே பதினேழாவது மாடியிலேருந்து விழுந்து இறந்துட்டாங்க. அந்த பொண்ணுடைய நினைவஞ்சலிக்காக அன்னதானம் கொடுக்க வர்றாங்க. அப்போ வந்து அன்னதானம் கொடுக்கும்போது ப்ரேயர் பண்ணிவிட்டு ஒரு பாட்டு கேட்குது. நானும் கூட கேட்கல மேடம், எப்படி சாமி இறந்தாங்க அப்படின்னு. அப்போ கேட்கும்போது என்ன, இந்த மாதிரிங்கம்மா ஏதாவது ப்ளஸ் டூ ஹால் டிக்கெட் வாங்க வந்திருக்கிறாங்க. அப்போ மிஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப கண்டிச்சு இந்த மாதிரிலாம் படிக்கிறதெல்லாம் சொல்லும்போதுன்னா இவங்க அம்மா வந்து ரொம்ப ஹார்ஸாக பிஹேவ் பண்ணி திட்டிகிட்டே வந்திருக்கிறாங்க. அந்த கோபத்தில் அந்த பொண்ணு பதினேழு மாடியிலேருந்து கீழே விழுந்து இறந்துருச்சு. இது வந்து சப்ஜெக்ட் தான் மேடம். ஏன்னா இது வந்து என் வீட்டில் நடக்கிற விஷயத்தை கேளுங்க. எப்படின்னா, என்னோடய அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, வயதானவர் தான். என் குழந்தை வந்து ஏதோ சொல்லும்போதுனா ஹோம்ஒர்க் எடுத்துகிட்டு வரும், நானே திட்டுவேன் மேடம். அப்போ என்னம்பாங்கன்னா, அவன் கிடக்கிறான் சாமி, நீ வா சாமின்னு சொல்லி இது பண்ணி, நீ வா பாப்பா என்ன டாலரேட் ஆயிடுவோம். வந்துட்டு குழந்தை கூப்பிட்டு பண்ணலாம்னு சொல்லி சொல்லும்போது உடனே நமக்கு அந்த அன்பு பாசம் வந்து வந்துடும். ஆனால் நல்லா கேட்டுங்க மேடம், அந்த பொண்ணு இறந்ததுக்கு உண்டான அந்த ஐந்து நிமிடம் மரணத்தை சொல்லுவாங்க இல்லையா, எந்த ஒரு தற்கொலையும் இரண்டு நிமிடத்தில் அந்த தள்ளி போட்டால் அதை கடந்து விடலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்பத்தை எல்லாருமே வந்து ஒவ்வொரு இதில் வந்து தொலைச்சிட்டாங்க. எல்லாத்தோடையும் இருக்கணும் மேடம், ஒரு சகோதரனோட, ஒரு சகோதரியோட, ஒரு நண்பர்களோட எல்லாத்துலையும் இருந்தால் இது பண்ணணும். அதான் ஒரு பெரிய அன்பை வந்து பரிமாறணும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பெரியவங்கெல்லாம் தான் சொத்து, அவங்கெல்லாம் நம்மளோட வீட்டில் இருக்கணும். அது எல்லாத்தையும் கொண்டு முதியோர்கள்ட்ட தண்டிட்டு இன்பத்தை இங்கே தேடுறது என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த ஒரு பெரிய விஷயம் இருந்தாவே எனக்கு பண்பாடை சொல்லித்தரக்கு எதுவுமே இல்லைங்க மேடம். இன்னைக்கு ரொம்ப மாறிடுச்சுங்க மேடம்.